வணக்கம், நான் டாக்டர் ஹரிகிருஷ்ணன், ஆயுர்வேத மருத்துவர் பேசுகிறேன். சில தானியங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி. பச்சரிசி பலத்தை கொடுக்கும், பித்தத்தையும் குறைக்கும், ஆனால் வாதத்தை கூட்டும். பத்தியத்துக்கு சரியான ஒரு அரிசியாக அது இருக்காது. இந்த சீசன், வின்டர் சீசன், குளிர்காலத்தில், நம்ம பண்டிகை காலத்தில் பல உணவுப் பொருட்களை நம்ம பச்சரிசி வச்சு பண்ணிக்கிறோம். ஏன்னா நல்ல ப பசிக்கு அது நல்ல ஒரு பசியை தணிக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு, அதுக்கு பலத்தையும் கொடுக்கும். ஆனால் வாதம் அதிகமாக இருக்கிறவங்க, வாத நோய், மூட்டு வலி, வாத நோய் இருக்கிறவங்க பச்சரிசி சாப்பிடாம புழுங்கரிசி சாப்பிட்றது நல்லது. குறிப்பாக இந்த சீசன்லேயும் இல்லை எல்லா சீசன்லையும், மழை காலத்துலேயும் சரி. இப்போ புழுங்கரிசி பார்த்திங்கன்னா, புழுங்கரிசி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. நோய் காலத்துலேயும் அதுதான் பத்தியமாக சொல்லுவோம். கஞ்சி, புழுங்கரிசி வச்சு கஞ்சி கொடுத்து பழக்கம் உண்டு. நம்மளுடைய பாரம்பரிய வீட்டு வைத்தியத்தில் கூட அப்படி தான் பண்ணுவாங்க, பாட்டி வைத்தியத்தில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோதுமை வந்து பலத்தை கொடுக்கும், நமக்கு வாதத்தையும் நம்முடைய நீரிழிவு நோய், பிரமேகம்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய்க்கு நல்லது. அது எப்படி செய்கிறோன்றதை பொறுத்து இருக்குது, அது அப்புறம் பார்க்கலாம். இதுக்கெலாம் நல்ல ஒரு உணவு தான் அது கோதுமைங்கிறது. கோதுமை சாதம்ங்கிறது எல்லோரும் ரொம்ப பத்தியமாக இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சோளம்ங்கிறது கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கிது இப்போ மார்க்கெட்டில். ஆனால் அது வந்து விரணத்தையும் கரப்பான் நோயும் அதிகரிக்கும். மருந்து எதாவது சாப்பிட்றதா இருந்தால் அந்த மருந்தினுடைய நல்ல குணங்களை அது வந்து கெடுத்துரும். அதனால் சோளம் சாப்பிட்றத இவங்கெல்லாம் தவிர்க்கணும். கேழ்வரகு அப்படிங்கிறது வாதம் பித்தத்தை உண்டாக்கும், பலம் உண்டாகும், ஆனால் வாதத்தையும் பித்தத்தையும் கூட்டும். இது சில வகையான நோய்களுக்கு நல்லது. கப பேதிகளுக்கு, கப உடம்பு இருக்கிறவங்களுக்கு கேப்ப கேழ்வரகு நல்லது. கம்பு பார்த்திங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா சிறுதானியங்கள் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. இன்றைக்கி மார்க்கெட்டில் கம்பு, கேழ்வரகு இது போன்ற சில சிறுதானியங்கள் நிறைய கிடைக்கிது. இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது கம்பு அப்படிங்கிறது சொறி சிரங்கு உண்டாக்கும். ஸோ இந்த மாதிரி நோய்கள் இருக்கிறவங்க கம்பு சாப்பிட்றதை தவிர்க்கணும். ஆனால் உடம்புக்கு பலத்தை கொடுக்கும், உடம்புல இருக்கிற சூட்டை தணிக்கும், குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. இப்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா கடலை. இந்த வேர்க்கடலையை பசி இல்லாத நேரத்துலையும் சரி, இல்லை பசிக்கிற நேரத்துலையும் சரி, பொழுதுபோக்குக்காகவும் சரி, எல்லோரும் கடலையை மென்று திங்கிற பழக்கத்தை நம்ம பார்க்குறோம். ரொம்ப பரவலாக இப்போ இருக்குது. பாக்கெட்டில், மார்க்கெட்டில் மசாலா நட்ஸ் அப்படின்னு கிடைக்குது. ஆனால் நம்ம கவனிக்க வேண்டியது, இது வயிற்று வலியை ஜாஸ்தி பண்ணும், வயிற்று உப்புசம், மந்தம், அப்புறம் லூஸ் மோஷன், கிரகணின்னு சொல்லுவாங்க. சில சமயம் மயக்கம் கூட வரலாம். இந்த வாயுவை நல்லா உண்டாக்கக்கூடியது. மூட்டு வலி ஜாஸ்தியாகும், இடுப்பு வலி, முதுகு வலி ஜாஸ்தியாகும். அதனால் கடலையை பெருவாரியானோர் தவிர்ப்பது நல்லது. உளுந்து பார்த்திங்கன்னா நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது, பித்தத்தை குறைக்கக்கூடியது, எலும்புகளுக்கு நல்லது, இடுப்புக்கு நல்ல பலம் கொடுக்கக்கூடியது. ஸோ உளுந்து பற்றி எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது முக்கால்வாசி. துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா இது சாதாரணமாக உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பத்திய உணவில் அது உண்டு துவரம்பருப்பு.
இப்போ பார்த்திங்கன்னா சில வகையான ஜுரங்கள், அப்புறம் உடம்பு ஒல்லியாக இருக்கிறவங்களும் சரி அது ரொம்ப நல்லது. அப்புறம் பத்தியத்துக்கும் ரொம்ப நல்லது. பச்சை பயிறு, அது ப பச்சை பயிறு சுண்டல் நம்மளாம் பார்த்து கேள்விப்பட்டிருக்கோம். இது பித்தத்தை குறைக்கும், ஆனால் வாயுவை கொஞ்சம் உண்டாக்கும். கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்து சமைச்சா அது அது வாயு உண்டாக்குற தன்மையை குறைச்சிக்கலாம். பட்டாணி, இந்த பட்டாணி இருக்குது பாருங்களேன், அது வந்து நுரையீரலுக்கும் இதயத்துக்கும் நல்லது. ஆனால் வாயுவை உண்டாக்கும், மந்தத்தையும் உண்டாக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பட்டாணி அடிக்கடி சேர்த்துக்கிறத தவிர்க்கணும். மொச்சை, மொச்சைங்கிறது நம்முடைய பெருவாரியான உணவு வகைகளில் மொச்சை இருக்கும். ஆனால் இது வந்து வாதம், பித்தம், கபம் மூன்றையும் உண்டாக்கக்கூடியது. மலத்தை பெருக்கும். மலம்ங்கிறது நம்ம மோஷன் போகிறோம் இல்லையா, அந்த மோஷன் வந்து ஜாஸ்தியாக போகும். உஷ்ணத்தை குறைக்கும். ஆனால் மொச்சையினால் பயன் ஒன்றும் பெருசாக கிடையாது. அதுக்காக மொத்தமாக அதை குறைக்கணும்னு சொல்லலை, அதை தவிர்க்கணும்னு சொல்லலை, ஆனால் குறைச்சிக்கிறது நல்லது. பார்லி, பார்லி பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த ஒரு தானியம்னு சொல்லலாம். இது வந்து சிறுநீரை பெருக்கும். யூரினரி இன்ஃபெக்ஷன், நீர்க்கடுப்பு, இவங்க ஸ்டோன் இருக்கிறவங்களாம் அந்த பார்லி அரிசி உள்ள உணவு சாப்பிட்றது நல்லது. உடம்பு வெயிட்டு குறைக்கிறதுக்கு நல்லா உதவி பண்ணுது. நிறையா பேஷண்ட்டு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அதே மாதிரி பசியை நல்லா குறைக்கும். இது ஜுரத்தில் ஃபீவர் இருக்கிற பேஷண்ட்டுக்கு பத்திய கஞ்சிக்கு கூட நம்ம பார்லியை கொடுக்கலாம். ஸோ பார்லிக்கு நிறையா பயன் உண்டு. அதை த தப்பி அதை பற்றி தனியாக நம்ம பேசிகிட்டே போகலாம் பார்லியை பற்றி. மீண்டும் சந்திப்போம். டாக்டர் எம் ஹரிகிருஷ்ணன், ஆயுர்வேத மருத்துவர், Chennai, eight nine three double nine double three one five zero. நன்றி.